நெடுஞ்சாலைகளில் பெண் போல் வேடமிட்டு லாரி ஓட்டுநர்களை குறிவைத்து பணம் பறித்த கும்பல் கோவையில் சிக்கியுள்ளது. கோவை மேட்டுப்பாளையம் தந்தை பெரியார் வீதியைச் சேர்ந்தவர் முப்பத்தெட்டு வயது பிரபு. லாரி ஓட்டுநரான இவர் கேரள மாநிலம் ஆலப்புழாவிலிருந்து மணல் லோடு ஏற்றிக்கொண்டு கடந்த மே இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை கோவை நோக்கி வந்துள்ளார். அப்போது கோவை நவக்கரை நெடுஞ்சாலையில் வந்தபோது சாலையோரத்தில் பெண் ஒருவர் லாரியை நிறுத்துமாறு கையை நீட்டியுள்ளார். இதனால் பிரபு லாரியை நிறுத்தி கீழே இறங்கியுள்ளார். அப்போது அங்கிருந்த மேலும் மூன்று பேர் சேர்ந்து பிரபுவை அருகே ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்திற்கு அழைத்துச் சென்று கத்தி முனையில் முப்பதாயிரம் ரூபாயை பறித்துச் சென்றனர். இது குறித்து பிரபு கேஜி சாவடி போலீசில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் உத்தரவின் பேரில் தனிப்படை அமைத்து இரவு நேரங்களில் கோவை பாலக்காடு நெடுஞ்சாலையில் கண்காணித்து வந்தனர். இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை இரவு தனிப்படை போலீசார் கண்காணித்து வந்த நிலையில் மதுக்கரை நெடுஞ்சாலை அருகே லாரி ஓட்டுநர் ஒருவரை ஏமாற்றி ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்திற்கு அழைத்துச் சென்றபோது தனிப்படை போலீசார் சுற்றி வளைத்தனர். அப்போது பிடிபட்ட நபர்களிடம் தனிப்படை போலீசார் நடத்திய விசாரணையில் அவர்கள் அனைவரும் ஆண் என்பதும் பெண் வேடமிட்டு ஒருவரை சாலையில் நிறுத்தி வழிப்பறியில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. பிடிபட்டவர்கள் அரசூரைச் சேர்ந்த சபரீஸ், கிணத்துக்கடவைச் சேர்ந்த குருபிரகாஷ், திருப்பூரைச் சேர்ந்த நாகராஜ், சூர்யா, கேரளாவைச் சேர்ந்த சிவா என்பது தெரிய வந்தது. மேலும் இவர்கள் கோவை மட்டுமல்லாமல் மாநிலம் முழுவதும் பல்வேறு மாவட்ட நெடுஞ்சாலைகளில் பெண் போல வேடமணிந்து லாரி ஓட்டுநர்களை குறிவைத்து கத்தியை காட்டி மிரட்டி பணம் பறித்து வந்ததும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து ஐந்து பேரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.